Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக தரமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ காலையில் வந்து நம்ம இன்னைக்கு ஸ்கூல் டியூட்டியை நம்ம முடிச்சுட்டு இப்போ வந்தாச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம இப்போ பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகணும். நேற்று வந்து மீன் குழம்பு வச்சாச்சு. மீன் குழம்பு வந்து ரெண்டு நாளைக்கு வரும். இப்போ நம்ம புரோட்டா வாங்கிட்டு வந்தால் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா கடையில் கூட சாப்பிட்டு வரலாம். சரி, நம்ம கடையிலே சாப்பிடுவோம். ஏன்னா மீன் குழம்பு வந்து நம்ம இப்போ ஊற்றுறோன்னு சொல்லிட்டு காலி பண்ணிடுவோம். அதனால் வந்து கடையிலே சாப்பிட்டு வந்துடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு எப்படி வேலைக்கு வந்தேன் அதை பற்றி நம்ம பார்த்துருவோம். அதாவது வந்து ஒரு ஹைதராபாத்காரரு, அப்போ அவர் கான்டாக்டில் கிடைச்சாரு. அப்போ அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி நான் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், தனாசில் மாற்றுற மாதிரி யாராவது கபில் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் என்ன செஞ்சார், சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு நாளில் ரெண்டாவது திரும்ப கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு நான் ஒரு கபில்கிட்ட நம்பர் கொடுத்துருக்கேன், அவர் வந்து உன்னை கூப்பிடுவார், நீ பேசிக்கோ, உனக்கு சம்பளம் எவ்வளோ வேணும், என்ன வேலை, கபாலா மாற்றுறதுக்கு பைசா கொடுப்பீங்களா, என்ன ஏது எல்லா டீட்டெயிலையும் நீ அவர்கிட்ட பேசிக்கோ, எத்தனை கார் இருக்குது, எத்தனை எவ்வளோ டியூட்டி இருக்குது, எல்லாத்தையுமே பேசிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வேலை செட் ஆச்சுன்னு சொன்னால் எனக்கு வந்து நூறு ரியால் மட்டும் அனுப்பி விட்ரு, எனக்கு வந்து ஏதாவது நெட்டு கிட்டு போடுறதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வேலை பிடிச்சி கொடுத்தா நூறு ரியாலில் இருந்து ஐநூறு ரியால் வரைக்கும் வாங்குவாங்க. இப்போ நம்ம ஒரு ஆஃபீஸுக்கெலாம் போனோம்னு சொன்னால் ஒரு நல்ல வேலை இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு ரியால் சம்பளம் அப்படின்னா அவங்க வந்து ஐநூறு ரியால் கமிஷன் கேட்பாங்க. ஆவரேஜாக ரெண்டாயிரம் ரியால் சம்பளம் அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லாருமே அதிகமாக அதிகபட்சம் வாங்குறது வந்து இரநூறு ரியால் வாங்குவாங்க. இரநூறு ரியாலுங்கிறது நம்ம வந்து வேலை செட் ஆனதுக்கப்புறம் கொடுக்கணும். ஆரம்பத்திலே நம்ம கொடுத்துட்டு பத்து நாள் வேலை பார்த்துட்டு நம்ம வெளியே வந்தால் நமக்கு நான் அது லாஸ் ஆயிரும். அதனால் வந்து பேசும்போது வேலை பிடிச்சி கபாலா மாறணும்னு சொன்னால் நான் உங்களுக்கு தருவேன்னு சொல்லி பேசி அதுக்கப்புறம் தான் நம்ம வேலைக்கு சேரணும். இவர் வந்து அவராகவே சொல்லிட்டார், உனக்கு வேலை செட் ஆகிடுச்சின்னு சொன்னால் ஒரு நூறு ரியால் மட்டும் எனக்கு அனுப்பி கொடுத்துருப்பா, வேறு நான் உன்கிட்ட கூடுதலாம் கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி, நானும் நல்ல வேலை நல்ல வீடாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, அதாவது கபாலா மாறிட்டுன்னு சொன்னால் நான் கண்டிப்பாக உனக்கு நூறு ரியால் தாரேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாச்சு. இப்போ கபாலா மாறிச்சின்னு சொன்னால் அந்த ஆளுக்கு நான் நூறு ரியால் கொடுக்கணும். அப்போ அந்த கபில்கிட்ட வந்து நான் நேரடியாக பேசினேன். பேசும்போது அப்போ அவர் நிறைய கேள்வி கேட்டார். இதுக்கு முன்னாடி எங்கே வேலை பார்த்த, எத்தனை வருஷம் வேலை பார்த்த, உனக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஏன் அந்த வேலையை விட்டு வார அப்படிங்கிற மாதிரி அவரும் நிறைய கேள்வி கேட்டார். நானுமே அதே மாதிரி அவர்கிட்ட கேட்டேன். அப்போ கேட்டு முடிச்சு அப்போ அவர் பேசுகிறத வச்சு என்ன தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து ரொம்ப சாஃப்டான ஆள், அமைதியான ஆள் அப்படிங்கிறது நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு, அப்போ ரைட் ஓகே இந்த ஆள் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ வீட்டில் உள்ள ஆட்கள் மற்ற ஆட்கள் எப்படி இருக்காங்கன்னு தெரியாது.
இவர் ஓகே தான், அதாவது ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட இவர்கிட்ட நம்ம சொல்லி சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துட்டு. நம்பிக்கை வந்தோடனே சரி ரைட்டு. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் நாளைக்கு நான் அங்கே வாரேன் சார் அப்படின்னு சொல்லி ராத்திரியே மெசேஜ் அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் நான் மறுநாள் நான் என்ன செஞ்சேன், வந்தேன். வந்ததுக்கப்புறம் இங்கே டேக்ஸி பிடிச்சி இங்கே நேராக வந்துட்டேன். வந்துட்டு அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு மெசேஜ் போட்டேன், சார் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவர் என்ன செஞ்சார், ரூமில் ஏறி நான் வந்து மீட்டிங்கில் இருக்கேன், பிறகு வாரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் இப்போ ஒரு நான் அங்கே ஒரு பதினோரு மணிக்கெலாம் அங்கே வந்துட்டேன் காலையில். அப்போ இப்போ வருவார் அப்போ வருவார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தேன், ஆள் வரவே இல்லை. அப்புறம் ரா ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. அப்புறம் சாயங்காலம் மறுபடியும் மெசேஜ் அனுப்புனேன் அவருக்கு. அனுப்பினோடனே அவர் என்ன செஞ்சார், சரி நீ ஏறி எனக்கு இன்னும் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார் மறுபடியும். அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன், சரி சார் பார்த்தேன், ரூம் பார்த்தேன், வீடு பார்த்தேன், கார்கள்லாம் பார்த்தேன். பார்த்த உடனே சரி ரைட்டு ஓகே சூப்பர். எனக்கு முக்கியமாக வந்து நான் ரூமு தான் பார்த்தேன், ரூம் நல்லா இருந்துச்சு. அப்போ நான் என்ன செஞ்சேன், சரி ரைட்டு ஓகே இங்கேயே பேசாமல் பாயை விரிச்சிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், அவருக்கு ஒரு ஃபோன் போட்டேன். சார் நான் இந்த மாதிரி நான் வந்து பார்க்குறதுக்கு தான் வந்தேன், என்கிட்ட பேக்கெல்லாம் நான் எதுவுமே கொண்டு வரல அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீங்கள் கொஞ்சம் வண்டி தந்தீங்கன்னா போய் ஃப்ரெண்ட் ரூமில் போய் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவர் வந்து எப்போ போவேன் எப்போ வருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ராத்திரி எட்டு மணிக்கு போயிட்டு பேக் எடுத்துகிட்டு வர வேண்டியதா சார், ரொம்ப வேலையெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். சரி போயிட்டு வா அப்படின்ட்டாரு. உடனே அவரை பார்க்கவே இல்லை, வீட்டில் யாரையுமே பார்க்கல. ஒரே ஒரு வீட்டில் வேலை செய்கிற பையன் ஒருத்தன் இருக்கான், அவனை மட்டும் பார்த்தேன். அதாவது அந்த தோட்டத்துக்கெல்லாம் தண்ணி ஊற்றுற ஆள், அந்த மா ஆளை மட்டும் பார்த்தேன். அதுக்கப்புறம் என்ன காரை எடுத்துகிட்டு நேராக போனேன். போய் ஃப்ரண்ட் ரூமில் போயிட்டு பேக்கை எடுத்துகிட்டு அந்தால வந்தாச்சு. வந்து அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க நாளை காலையில் ஆறரை மணிக்கு ஸ்கூலு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ காலையில் ஆறரை மணிக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு நானும் ரெடி ஆகிட்டேன். காரை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் காரில் உட்காந்து ஏசியெல்லாம் போட்டு உட்காந்துருந்தேன். பிள்ளையெல்லாம் வந்துச்சு. அப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கூலில் கொண்டு போய் விட்டு வந்தேன். அப்போ வந்து கூட வந்து வீட்டில் வேலை செய்கிறதுக்கு பெண் இருக்காங்க, அந்த பெண்ணும் கூட வந்தாங்க. அப்புறம் விட்டு வந்ததுக்கப்புறம் ரெண்டாவது மறுபடியும் இன்னொரு பையனுக்கு ஸ்கூலு, அந்த பையனையும் கொண்டு கூப்பிட்டு வந்தேன். அப்பவும் ஒரு பெண் வந்தாங்க, வேலை செய்கிற பெண்ணு. விட்டு வந்தோடனே அதுக்கப்புறம் இப்படி தான் வந்து முதல்ல போச்சு. அப்புறம் அந்த பிள்ளைகள்கிட்ட அவங்க அவர் கேட்டிருப்பார் போல இருக்குது, கார் எப்படி ஓட்டுறான் என்ன ஏது கரெக்டாக போயிட்டானா வச்சானா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் அவர் எந்த டீலிங்குமே நம்மள்கிட்ட வைக்கவே இல்லை. கார் எப்படி ஓட்டுற என்ன ஏது எந்த டெஸ்ட்டுமே அவர் பண்ணவே இல்லை. டேரெக்டாக காரை கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் ஆச்சு. அப்போது அட்வான்ஸ் கேட்டேன். அப்போ தான் வந்து முதலாளியை வந்து நான் நேரடியாக பார்க்கேன். பார்த்துட்டு அவர் வந்தார். அவர் வீட்டில் பல டிரைவர் வந்திருப்பாங்க போல இருக்குது. அவர் வந்தார், டக்குன்னு இருந்தாலும் ரூபாயை கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு சலாம் அலைக்கும்ட்டு அந்தால போயிட்டார். ரொம்ப அங்கெல்லாம் இருந்து பேசலாம் இல்லை. ஏன்னா அவர் தான் ஃபோனில் எல்லாம் டீட்டெயில் பேசிட்டாரு. அதனால் அவர் வந்து ரொம்ப விசாரிக்கலாம் இல்லை, அவர் டேரெக்டாக போயிட்டார். சரி வேலையை பாரு, நீ முதல்ல இங்கே பாஸ் மார்க் வாங்கிட்டு, அதாவது அவரை விட அவர் பிள்ளைகள்கிட்ட ஒய்ஃப்ட்ட பாஸ் மார்க் வாங்கிட்டோம்னா அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் போயிட்டார். அவ்வளோதான், டியூட்டி சேர்ந்தாச்சு. டியூட்டி போய்கிட்டு இருக்கு. சரி வாங்க, இன்னைக்கு டியூட்டி எப்படி எப்படி போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ காலையில் இப்போ வயிறு பசி ஆரம்பிச்சிட்டு வாயெல்லாம் காய ஆரம்பிச்சிட்டு இப்போ போய் நம்ம முதல்ல போய் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வருவோம். வந்துட்டு மீன் குழம்புக்கு இப்போ சாப்பாடு ரெடி பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க போகலாம்.
நண்பர்களே, இந்த மாதிரி ஏரியாக்களில் வேலை பார்க்குறது ஒரு சந்தோஷமாக இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து டிராஃபிக் அவ்வளோ இல்லை. இந்த ரோடுகள்லாம் பாருங்கள் எவ்வளோ காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ரொம்ப ஹார்ன் சத்தம், ரொம்ப நெருக்கடி எதுவுமே கிடையாது. எல்லாமே ஃப்ரீயாக இருக்குது. இட்லி, தோசை, பூரி இதைத்தான் வந்து மாற்றி மாற்றி சாப்பிட்டுட்ருக்கேன். வர்ற வழியில் பார்த்தேன் ஒரு பாகிஸ்தானி ஹோட்டல் இருந்துச்சு. சரி அதில் போய் சாப்பிட்டு பார்ப்போம், அங்கே என்ன வச்சுருக்காங்கன்னு தெரியல. நானே இப்போ ஃபஸ்ட்டு தடவை போகிறேன். போயிட்டு அங்கே போய் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு பண்ணுவோம். நான் வந்து சவுதி வந்ததுலேருந்து எல்லா விதமான சாப்பாடும் சாப்பிடுவேன். அதாவது இது தான் சாப்பிடணும், இது சாப்பிடக்கூடாது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நமக்கு எதுனாலும் ஓகே தான், பிரச்சனை இல்லை. மத்தியானம் வெறும் பிரெட்டை வச்சு மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்ருக்கேன், ரொட்டி வச்சு சாப்பிட்ருக்கேன். அதனால் பிரச்சனை இருக்காது. இந்த மஞ்சள் கலரில் இந்த போர்டு இருக்குது பாருங்க, இதுதான் வந்து ஹோட்டலு. உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இவங்கள்ட்ட பொதுவாகவே வந்து ஆயில் வந்து அதிகமாக இருக்கும். இந்த ஹோட்டலில் எப்படி இருக்குன்னு தெரியல. சரி உள்ளே போவோம். ரொட்டி பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு ரியால் இது. அதுக்கப்புறம் இது வந்து டால்மாஸு. இந்த நம்ம ஊரில் பெட்டி கடையில் அஞ்சு ரூபாய்க்கு மூங்கு டால்னு சொல்லி விற்பாங்கல்ல, அதுதான் இதுன்னு நினைக்கேன். ரெண்டுமே வந்து காம்பினேஷன் நல்லா சூப்பராக இருக்கும். சரி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. சாப்பிட்டேன், சூப்பராகவே இருந்துச்சு. இந்த ஹோட்டல்லையும் நம்ம அப்பப்போ ஏதாவது போர் அடிச்சதுன்னா அங்கே வந்து கூட நம்ம சாப்பிட்லாம். இன்னும் நிறைய வெரைட்டி இருக்குது அங்கே. இது வந்து மூணு ரியால் தான் அந்த டால்மாஸு. அதுக்கப்புறம் ரொட்டி ஒரு ரியாலு, ரெண்டும் சேர்த்து நாலு ரியாலு. டீ வந்து பால் டீ விக் விற்கிறாங்க, நான் குடிக்கலை. அது வந்து ரெண்டு ரியால் போல் இருக்குது. ஆனால் நம்ம கேரளா கடை, தமிழ் கடையெல்லாம் வந்து ஒன்றரை ரியாலுக்கு விற்கிறாங்க. நான் வந்து சம்பளம், அதுக்கப்புறம் இந்த கஃபாலா பற்றி நான் ரெண்டுமே நான் வந்து சொல்லலை. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது கஃபாலாவுக்கு வந்து என்னோடய பழைய முதலாளி வந்து ஐயாயிரம் ரியால் கேட்டார் தனாசில் மாற்றுறதுக்கு. அப்போ ஐயாயிரம் ரியால் கொடுத்தேன்னு சொன்னால் அவர் வந்து வேறு ஆள் பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருவார். அப்போ இவர்கிட்ட நான் வந்து சேர்றதுக்கு முன்னாடியே நான் சொன்னேன், அவர் வந்து பழைய முதலாளி வந்து ஐயாயிரம் ரியால் கேட்காரு, உங்களால் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஏ அப்போ அதிகம் அப்படின்னாரு. அப்போ எவ்வளோ தான் நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். நாலு ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னார். இப்போ இந்த பஸ் ஸ்டாண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் புதுசாக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இன்னுமே வந்து ஓட்டத்துக்கு வரல. வந்துச்சின்னு சொன்னால் அங்கேருந்து வெளி இடத்துக்கு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். புது கார்டு எடுக்கிறதுக்கு மிஷின் கூட இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சம்பளம் எவ்வளோ கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவர் உனக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன் ரெண்டு இரநூறு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவர் வந்து அப்போவுமே வந்து இது ரொம்ப அதிகம் அப்படின்னாரு.
அப்போது எவ்வளோ தான் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் நீ வா, உன்னோட வேலையை பார்த்துட்டு நான் தாரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த வெயில் நேரம் டக்கு டக்குன்னு தண்ணி காலியாகுது. இப்போ நம்ம இந்த பாட்டிலை கொடுத்துட்டு புது பாட்டில் ஒன்று எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் பள்ளிவாசலில் கூட பிடிக்கலாம். சரி பார்ப்போம் எது வசதிப்படுதுன்னு சொல்லிட்டு. ஸ்கூலுக்கு வந்தேன். ஏதோ ஃபங்க்ஷன் நடக்க போல் இருக்குது, அதனால் கொஞ்சம் லேட்டாகும், நீ வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது காரில் பார்த்தீங்கன்னா உட்கார முடியல, வெயில் அதிகமாக இருக்குது. இப்போ லாஸ்ட்டில் வந்து டிரைவர் இருக்கிறதுக்கு ஒரு ரூம் இருக்குது, அங்கே பாத்ரூம் பாத்ரூம் எல்லாமே இருக்குது, அங்கே போய் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ இதுதான் ரூமு பாருங்கள். இது வந்து டிரைவர்களுக்காக வேண்டியே செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே ஏசி ஓடுது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாத்ரூம்லாம் இருக்குது. ஓகே, பரவாயில்ல. குவைத்தில் அஞ்சு வருஷம் இருந்தேன். ஆனால் வந்து இதே மாதிரி இவ்வளோ பெரிய பெரிய வீடுகள்லாம் அங்கே நான் பார்க்கவே இல்லை. ஆனால் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய இந்த இந்த அளவுக்கு ஒரு இந்த வீட்டை சுற்றி வரணும்னா நம்ம நடந்து போகிறா இருந்தால் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நிமிஷமாவது தேவைப்படும். அவ்வளோ நீளமாக இருக்குது. அந்த அளவுக்கு சுற்றி நாலு பக்கமுமே ரோடு இருக்குது. இங்கே தான் வந்து இவ்வளோ பெரிய பெரிய பணக்காரங்க, வசதியானவங்க அதெல்லாம் வந்து சவுதி அரேபியாவில் தான் பார்க்க முடியுது. ஆனால் குவைத்து வந்து பணக்கார கண்ட்ரியாக இருந்தாலும் வீடு வந்து எல்லாத்துக்குமே வந்து சிம்பிளாக தான் இருக்குது. இங்கே தான் வந்து பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க. அதாவது ஃபேமிலி மொத்தமும் இருக்கிற மாதிரி, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த மாதிரி எல்லாம் குடும்பத்தோடு இருக்கிற மாதிரி கட்டியிருக்காங்க. பரவாயில்ல, சூப்பர். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நான் இதோடு நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.